வணக்கம் நண்பர்களே. TET ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கான தேர்வு விரைவில் வர இருக்குது. அதுக்கான எக்ஸாம் டேட்டும் அறிவிக்க போகிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் இன்னும் ஒரு மூணு மாதத்துக்குள்ளே நம்ம TET தேர்வை எழுத போகிறோங்கிறது உறுதி. நீங்கள் எவ்வளோ படிச்சிருக்கீங்க, இது வரைக்கும் எவ்வளோ படிச்சிட்டு இருக்கீங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். இருந்தாலும் எங்களால் முடிஞ்சது ஒரு ஒரு சப்ஜெக்டையும் நீங்கள் எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான். ஏற்கனவே அறிவியல், மேக்ஸு இதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம், நம்ம சேனலில் இருக்கும். அதோட டிஸ்கிரிப்ஷனை கீழே கொடுக்குறோம், அதில் போய் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி psychology நீங்கள் எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது தான். psychology யில் முப்பதுக்கு முப்பது உங்களால் எப்படி வாங்க முடியும் அப்படிங்கிறது தான். உண்மையை பொதுவாக சொல்லணும் அப்படின்னா, நம்ம வந்து நீங்கள் முப்பதுக்கு முப்பது வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான வீடியோ நம்மளால் போட முடியாது. உண்மையை சொல்லப்போனால் முப்பதுக்கு முப்பது psychology யில் வாங்குறது கஷ்டம். ஏன்னா அதில் கேட்கப்படுற கேள்விகள் ரொம்ப ரொம்ப நம்மளுடைய psychology யவே டெஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் நம்மளுடைய psychology யை வச்சு நீங்கள் அதில் ஆன்சர் பண்ணிங்கன்னா கொஷின் தப்பாக தான் இருக்கும், ஆன்சர் தப்பாக தான் இருக்கும். இந்த ஒரு கொஷின் கேட்பாங்க, அந்த கொஷினுக்கு நீங்கள் அந்த நேரத்தில் என்ன மனநிலையில் இருக்கீங்களோ அதுக்கான பதிலை சொல்லிடுவீங்க. இது ஒன்றும் சயின்ஸ் மாதிரி ஒரு ஸ்டாண்டர்ட் கொஷின் கிடையாது, ஹிஸ்ட்ரி மாதிரி ஒரு ஸ்டாண்டர்ட் கொஷின் கிடையாது. அந்தந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி எழுதுகிற கொஷின் வரும். அதனால் ஸ்டாண்டர்ட் கொஷின்ஸும் இதுலேயும் வரும். ஒரு அஞ்சு கொஷின் ஆறு கொஷின் வரும். போன டிஆர்பி போன TET-இல் பார்த்தீங்கன்னா எதுவுமே ஒன்றுமே எழுத முடியாமல் தான் இருந்துச்சு. மேக்ஸிமம் ஒரு பத்து பன்னெண்டு மார்க் வாங்குறதே பெரிய விஷயமா இருந்தது. அதனால் நீங்கள் psychology க்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் அதிகமான முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா உங்களால் அதை ஆன்சர் கரெக்டாக முப்பதுக்கு முப்பது வாங்க முடியுமான்னு தெரியாது. ஸ்டாண்டர்டாக இருக்கிற சப்ஜெக்ட்டுக்கு தான் நீங்கள் கொடுக்கணும். உங்களுடைய சப்ஜெக்ட் நீங்கள் எந்த மேஜரோ அந்த மேஜர், உங்களுடைய தமிழ், உங்களுக்கு மேக்ஸ் இருந்தால் மேக்ஸு, இல்லைன்னா சோஷியல் சயின்ஸு, அதை நல்லா நீங்கள் படிச்சுட்டு போனாலே போதும். இங்கிலீஷையும் psychology யும் கூட உங்களால் இங்கிலீஷ் சப்ஜெக்ட் உள்ளவங்க ஓகே, அவங்கள அது இங்கிலீஷையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. சப்போஸ் இங்கிலீஷ் இல்லாதவங்க இங்கிலீஷையும் psychology யும் பின்னாடி ஒதுக்கிடலாம், நாலாவது சப்ஜெக்டாகவும் அஞ்சாவது சப்ஜெக்டாகவும் ஒதுக்கிடலாம். அதில் ஏதோ உங்களால் முடிஞ்சதை எழுதலாம். ஆனாலும் நம்ம மேக்ஸிமம் முப்பது முப்பது இல்லைன்னா கூட முப்பது முப்பதுக்கு வந்தாலும் ஓகே, அப்படி இல்லைன்னா கூட ஓரளவுக்கு மார்க் வாங்குறதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறதான் சொல்ல போகிறோம். நீங்கள் வந்து நாகராஜன் புக்கு இருக்கும், அதை வந்து நீங்கள் தமிழில் இருக்கும், அழகாக இருக்கும். அதை வாங்கி ஃபுல்லாக ரீட் பண்ணுங்கள், ஃபுல்லாக படிங்க. நாகராஜன் புக்கை வாங்கி ஃபுல்லாக படிங்க. ஒரு தடவை படித்தா உங்களுக்கு கண்டிப்பாக புரியாது, இன்னொரு தடவை படிங்க, திருப்பி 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 படிங்க. கான்செப்டை வந்து அதில் வந்து முக்கியமாக இதை எப்படி கல்விக்கு எப்படி நீங்கள் அதை அப்ளை பண்ணலாம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. கல்வி நோக்கத்தில் psychology ன்னு கொடுத்துருப்பாங்க, அதை நல்லா படிங்க. மாணவர்களுக்கு எப்படி இதை அப்ளை பண்ணுறது ஒவ்வொரு தியரியும் அப்படிங்கிறத யோசித்து பாருங்கள். அந்த புக்கை வந்து ஒரு பெரிய அனலைஸே பண்ணுங்கள். பண்ணிவிட்டு கூடுதலாக ஏற்கனவே நடந்த கொஷின் பேப்பர்ஸை வச்சு அதில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லி பாருங்கள். சென்ட்ரல் டெஸ்ட்டில் நடக்கிற psychology கொஷின் பேப்பரை எடுத்து அதுக்கு ஆன்சர் பண்ணி பாருங்கள்.
இன்னும் நிறையா கொஷின் பேப்பர்ஸு கொஷின்ஸ்லாம் நம்ம வீடியோஸில் வரும், அதை பாருங்கள். நம்ம வீடியோஸில் மங்கள் புக்கை பற்றி, மங்கள் வந்து இங்கிலீஷ் மீடியம் புக்கு தான் அது, இங்கிலீஷில் தான் இருக்கும். அதை தமிழில் ட்ரான்ஸ்லேஷன் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். இது வரைக்கும் ஒரு மூணு வீடியோ அதில் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை போய் நீங்கள் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அந்த புக்கு ஃபுல்லாகவே PG-TRB மற்றும் இந்த TET சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்கும் விடையளிக்கிற மாதிரி தான் அந்த தமிழில் ட்ரான்ஸ்லேஷன் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால் அதையும் பார்த்துக்கோங்க. நாகராஜன் புக்கும் சொல்லிகிட்டு இருக்கோம், அதையும் நம்ம வீடியோஸில் நீங்கள் பார்த்துக்கலாம். அதில் நிறைய அப்ஜெக்டிவ் டைப் கொஷின் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம், அதையும் பாருங்கள். நீங்கள் இந்த பேப்பர்ஸ் எல்லாம் வரும், தினத்தந்தி அதுமாதிரி பேப்பர்ஸ் எல்லாம் TET சம்மந்தப்பட்டதெல்லாம் வரும், இன்னும் கொஞ்சம் நாளில் வரும். அப்போ வந்து அதையும் நான் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஸ்டடி சென்டர்லேயே நோட்ஸ் கிடைச்சாலும் படிங்க. மேக்ஸிமம் அதிகமான முக்கியத்துவத்தை அதிகமான டைமை இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. என்னுடைய சஜஷன் அதுதான். ஏன்னா அது வந்து இந்த கேள்விகள் நீங்கள் எங்கேருந்து வருது அப்படின்னு கேட்க தெரியாத அளவுக்கு தான் கொஷின் வரும். அதனால் நம்ம இதை படிச்சிருக்கே வேண்டாமே அப்படின்னு கூட சில நேரத்தில் தோணும். இருந்தாலும் நீங்கள் அதை ஆன்சர் பண்ணணுன்னா கண்டிப்பாக இது இந்த அளவுக்கு, அது நான் சொல்கிற அளவுக்காவது நீங்கள் படிக்கணும். நாகராஜன் புக்கையோ அல்லது சந்தான புக்கையோ தரவாக படிக்கணும். பழைய கேள்வி வந்த கேள்விகளை அனைத்தையுமே ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் முப்பதுக்கு முப்பது அப்படிங்கிறத வாங்க முடியும். இல்லைன்னா ஓரளவுக்கு மார்க்கு உங்களால் வாங்க முடியும். அதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. நன்றி நண்பர்களே.